அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ் இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்ப? அக்டோபர் ஒண்ணு அப்பவே அந்த மாற்றம் நடக்குது. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி நாலுக்கு அப்புறம் உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப இப்ப என்ன நடக்க போகுது உங்க வாழ்க்கையில அப்படின்னா, வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கப்படும். அதாவது என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. காரணம் என்ன, அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கார். அப்படிங்கும் போதுல எல்லாமே சக்சஸ் தான், அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் வர்றாருங்க முதலே முடியும் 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 நினைச்சுக்கிட்டு அகலக்கால் வைக்கிற நேரம் இது. அதே மாதிரி பாருங்க, அக்டோபர் ப பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குருவும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வர்றாரு. ராசியில இருந்தா புத்தி வேலை செய்யும், ராசியில இல்லாட்டி பதினெட்டாம் தேதி இவர் இங்கிட்டு வர்றாரு, இருபத்தி நாலாம் தேதி இவர் இங்கிட்டு வர்றாரு. அப்படிங்கும் போதுல இது என்ன நடக்கும்? அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டு முழிக்கிற ஒரு தன்மையை கொடுத்துரும். அவசரப்படக்கூடாது இந்த காலகட்டத்துல. அந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்னா, அவசரப்படாம நிதானமா போகக்கூடிய மாதம். ரொம்ப நீங்களுமே ஸ்லோவா தான் இருப்பீங்க. ஏன்னா சனியோட பார்வையில இருக்கிறனால எதுவுமே நடக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. எதுவுமே நடக்காத ஒரு நேரத்துல திடீர் திடீர்னு வாய்ப்புகள் வருதுன்னாவே அது ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்றேன். அதாவது பின்னாடி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அது எப்படி ப்ராப்ளம் வரும்னா, இந்த மாதிரி நீங்க மாட்டுவீங்க. என்னோட ஆசைகள் டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேறுதுப்பா. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு நினைக்கிறீங்க. திடீர்னு ஒருத்தவங்க உங்க கையில வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பத்தாயிரம் கேட்பீங்க, கொடுப்பாங்க. அப்புறம் பாஞ்சாயிரம் கேட்பீங்க, கொடுப்பாங்க. இருபதனாயிரம் கேட்பீங்க, கொடுப்பாங்க. மொத்தமா கணக்கு கேட்கும் போதில் நீங்க வந்து என்கிட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்க, எப்ப தர போறீங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நீங்க லாக் ஆகுவீங்க அப்படின்னு தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. வா என்னோட ஆசைகள் நிறைவேறுதுங்கிறதுக்காண்டி அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும், சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல அதிகமா நாட்டம் வரும், படிக்கணுங்கிற எண்ணம் அதிகமா வரும் உங்களுக்கு. படிப்புல பெரிய ஆளாகணும், படிப்பால் ஒரு முன்னேற்றம், படிப்பால் ஒரு கௌரவம், இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மூணாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அக்டோபர் பதினெட்டுக்கு பதினேழுக்கு அப்புறம் சூரியன் நீச்சமாகிறார், தப்பு இல்லை. மூணாம் அதிபதி நீச்சமானாலும் அவங்களால ஒரு நல்லது நடக்கும். காரணம் என்னன்னா, மூணாம் இடத்துல கேது இருக்கார். கேதுவோட வீட்டு அதிபதி வந்து நீச்சம் பெறும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் எங்கெங்கிறது முக்கியம். அதாவது மூணாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் நீச்சமாகிறது நல்லதுதான். உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா ஆஹ் தேடி வரும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், போட்டியை இது இந்த மாதிரி அமைப்புல உள்ள போட்டி இருக்கிறவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அதிகமா, எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும். ஸோ கவித்துறையில, எழுத்துத்துறையில, மீடியா துறையில இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். தைரியமான விஷயங்களை இறங்கி இன்வெஸ்டிகேஷன், ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்கல்ல, ஜேர்னலிஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணி போறவங்க இருப்பாங்கல்ல, மக்களுக்கு தெரியாத ரகசியங்களை கூட நீங்க கொண்டு வருவீங்க. ஏன்னா சூரியன் நீச்சமாகுது. இன்வெஸ்டிகேஷன் பண்றதே நீங்க யாரு? அரசாங்கத்தை பத்தி தான் பண்ணுவீங்க. அப்ப அரசாங்கத்தை பத்தின தப்பா இருக்கிற விஷயங்கள்லாம், அரசாங்கம் தப்பா ஒரு விஷயம் பண்ணிருந்தீங்க பண்ணிருந்தாங்கன்னா அதை வெளியில கொண்டுட்டு வந்து காமிச்சிருவீங்க நீங்க மிதுன ராசினர். ஸோ மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு, நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மக்கள் ஆதரவு பெருகும், தொழில்துறை நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி ஆஹ் மனைவி வழி அமைப்புகள்லாம் சூப்பரா இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது இந்த காலகட்டம் சூரியன் மூணாம் இடத்துல நீச்சமாகறதுனால. அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துக்கு வரனால வருமானத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது, வருமானம் அள்ளி தரும். குடும்பத்துல சந்தோஷம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்வும் நடத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் அமையும். வீண் விரயங்கள் செய்யற காலகட்டங்கள்லாம் தவிர்க்கப்படும். சூரியன் சுக்கிரன் நீச்சமாகுது, சனியோட பார்வையில வந்து இதனால எனக்கு வீண் விரயங்கள் எதுவும் நடக்குமா அப்படிலாம் எதுவும் நடக்காது. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை நீங்க உருவாக்கிக்கிற மாதிரி வாய்ப்பு வரும். அது அது எப்ப? அக்டோபர் பதின இருபத்தி நாலுக்கு அப்புறம் கடைசியில, அந்த கடைசி காலத்துல மட்டும் கொஞ்சம் கான்சியஸா கவனமா இருந்தீங்கன்னாவே போதும், சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியோட சூரியன் நீச்சம், சூரியனோட இணை நீச்சமாய் இணைகிறார். அப்படிங்கும்போது தொழில்துறை உங்களுக்கு பாதிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. பத்தாம் இடத்துல சனி இருக்கார், சுக்கிரன் நீச்சமாகிறார், அதனால நமக்கு இப்படி தொழில்துறை பாதிக்கப்படுதா அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொதுவாகவே உங்களுக்கு சூரியன் நீச்சம் பெற்று உங்க நட்சத்திராதிபதியோட தொடர்பு கொள்றதுனால தொழில் பாதிக்குங்கிறது இயல்பு. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தொழில பக்கபலமா இன்னும் உதவி பண்ணுவாங்க. நண்பர்கள் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் உதவி இந்த நேரத்துல அருமையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க, முதல் போட்டு தொழில் செய்யாதவங்க, அது நல்ல வாய்ப்பு இது பண்ணீங்க. முதல் போட்டு தொழில் பண்றவங்க முதலாளி, முதல் போடாம அப்படின்னா கமிஷன் ஏஜென்ட்டா இருக்கிறவங்க, டெக்னீஷியனா இருக்கிறவங்க, இப்ப எலக்ட்ரிக்கல்ஸ்லாம் அவங்கெல்லாம் முதலே போட மாட்டாங்க. அதாவது திறமையை வைத்து தொழில் செய்பவர்கள், இ எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வேற என்ன திறமையை சம்பந்தப்பட்ட, இல்லை ஏசி மெக்கானிக்கு, இந்த டூல்ஸ் மெக்கானிக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்கலாம். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க, வேலைக்கு இருக்கிறவங்கன்னா இப்போ ஐடி செக்டர்லயும் வேலைக்கு எல்லா இடத்துலையும் முதல் போடாம என்னால என்னோட உடல் உழைப்பு மட்டுமே போட முடியும் அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் கடுமையான வருமானம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ல இருப்பீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங் ஏஜென்ட், சேல்ஸ் டீமு, இந்த பேச்சை வச்சே பெரிய ஆளாகவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல நிறைய சீசன் நட்சத்திரக்காரர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ரியல் எஸ்டேட் பண்றது எல்லாமே நல்லா இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல தூக்கி தூக்கி விடும், நல்ல முன்னேற்றத்தையும் தூக்கி விடும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் ரெண்டாம் இடத்தில் குரு வர்றதுனால எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். எட்டாம் இடம் சூப்பரா சூப்பரா வேலை செய்யும். அப்படி எட்டாம் இடம் வேலை செய்யும் போது எட்டாம் அதிபதியும் குரு சனியையும் பார்க்கிறாரு குரு.
அப்படிங்கும் போது என்ன ஆகும்? நிச்சயம் இந்த காலகட்டத்துல வெளிநாடு ஏற்பாடு பண்ணீங்கன்னா வெளிநாடு கண்டிப்பா போவீங்க. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது ஒண்ணு வரும். இந்த திடீர் அதிர்ஷ்டம் ஒன்பதுல இருக்கிற ராகுவால கொடுக்கப்படும். அது நண்பர்கள் மூலியமா நடக்கும், இல்லாட்டி தொழில் மூலியமா நடக்கும். அப்படின்னா நான் தொழில் அதிபருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? உங்களுக்கு வந்து தொழில் வீக்கு தான், ஆனா ஏதோ ஒரு ரூபத்துல உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. இப்ப நண்பர்கள் ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகுவால ஒரு அதிர்ஷ்டம் உண்டுன்னு சொல்றேன். அப்ப இதோட அர்த்தம் என்ன? உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி, அது பணமாகவோ பொருளாகவோ, இப்ப கடன் இல்லாம ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் தராங்கிறதே அது பெரிய உதவி தானே. இந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? சோ அதை எப்படி பயன்படுத்திக்கணுமோ அந்த மாதிரி முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல விஷயம். ஒரு சிலருக்கு மட்டும் பழைய கோயில் இது மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். போயிட்டு வர வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. அது எந்த கோயில்லாம் தெரியும், பழங்கால கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். சரிங்களா? ஏன்னா சனியை குரு தொடர்பு கொள்றாரு, அதனால. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு ஒன்பதுல இருக்கார். நட்சத்திராதிபதி இத்தனை நாள் என்ன, ராகு இத்தனை நாள் என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா அடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு, அதாவது ஐப்பசி ஒண்ணு அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அப்படி பெயர்ச்சி ஆகிறதுனால என்ன விளைவுகளை பார்ப்பீங்க? நீங்கள் செய்யும் தவறுகள் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஏமாற்றங்கள் வெளியில தெரியாது. நீங்க யாரு, உங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியில வரும். பணத்துக்காண்டி எதையும் செய்யற மனுஷன் இவன் அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கிற ஒரு தன்மை, ஒரு மணி அடிக்ட். பணம் பணம்னு ஓடுறாங்க பாத்தீங்களா? பணம் இல்லாம இவனால எதுவுமே செய்ய முடியாதியா ஆஹ் அப்படின்னு இந்த ஒரு பாட்டு கூட பழைய பாட்டு வரும், காசு இல்லாதவன் கடவுளானவன் கதவை சாத்தடிங்கிற மாதிரி ஒரு, அதாவது பணம் இருந்தாதான் உனக்கு ரெஸ்பான்ஸே நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வெளியில தெரியும். மத்தவங்களை வந்து நீங்க வந்து அது இன்னும் தெளிவா சொல்லணும்னா அவங்க உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அதுதான் உண்மை. அதாவது அவங்க வந்து இவன் நம்மளை பணம் இருந்தாதான் ஏன் மதிக்கிறான், இல்லாட்டி நம்மளை மதிக்க கூட மாட்டேங்கிறாயா, பணத்துக்கு தான் ஏன் மதிப்பு இவன்ட்ட அப்படிங்கிற, அதாவது மணி ரிலேட்டடா மணியை டார்கெட் பண்ணி தான் மணியையோ இல்ல கோயில் தர்மகர்த்தாவா இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இவன் தான் பெரிய ஆளுன்னு தலை கட்டிக்கணும் அப்படி இப்படி அந்த ஏதாவது இந்த முண்டாஸ் கட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கௌரவமான விஷயத்தை பத்தி குருவை அடிப்படையா வச்சு உங்களை க்ளோஸ் பண்ணுவாங்க, உங்களை மரியாதை இல்லாம நடத்துவாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குரு ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இடத்துல நீங்க இருக்கும் போதில், இப்ப குருனா ஃபைனான்ஸு, தங்கம் இருக்கிற இடம், அதே மாதிரி குரு தான் கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள். ஸோ இதுலலாம் உங்களுக்கு வந்து இதை டார்கெட் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்துவாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மற்றபடி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பெரும் பணத்தை வந்து கொஞ்சம் யாருக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாம கொடுக்கறது. இப்ப ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்களா இருந்தா எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாம பெரும் பணத்தை கொடுப்பீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க, பண்ணா மாட்டிக்குவீங்க. இது யதார்த்தம் தான், சரிங்களா? பத்தாம் இடத்துல இருக்கிற சனி இந்த குரு பயிற்சி ஆகும் போது தான், அது அதிசாரம் வாங்கி பயிற்சி ஆகும் போது தான் தெளிவா வேலை செய்யும், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு அதிகார தோற்றமும் முதலாளித்துவமும் வரும். முதலாளித்துவம் வரனால எல்லாத்தையும் சக்சஸ் தான் பண்ணுவீங்க, ஃபெயிலியருக்கு வேலை இல்லை. கம்பீரம், அதிகாரம், தோற்றம், இன்னும் சொல்ல போனா இப்ப அந்த பணம் பணத்தை வச்சு எதையும் சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த பேர் வர்றதுக்கு காரணமே தான். எல்லாத்தையுமே நினைச்சதை நினைச்ச மாதிரி முடிப்பீங்க. ஆனா ஒரு ரிமார்க்கான பேரும் வரும். ஏதோ ஒரு இக்கு வச்ச மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு குறை சொல்ற மாதிரி நடக்கும். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பெர்ஃபெக்டா முடிச்சாலும் உங்களுக்கு குறை சொல்லுவாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. உடல் தேக ஆரோக்கியம் எல்லாமே பரவாயில்ல, நல்லா இருக்கு, சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆறாம் அதிபதி நீச்சமாவதால் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப கவனமா இருங்க. எட்டாம் அதிபதி நீச்சமாவதால் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் தோத்து, அதாவது உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் தோத்துருவாங்க. உங்களை எதிரியும் இந்த நேரத்துல வீழ்த்துறீங்க. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிற எல்லாமே கிளியர் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன ஆகும்? நீங்க தாங்க கிங்கே. அதாவது இந்த இது யாருக்கு சூப்பரா இருக்கும்னா வக்கீலா இருப்பாங்க பாத்தீங்களா, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வக்கீலா இருக்கிறவங்க இந்த நேரத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். வக்கீலா இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆஹ் ப்ரொமோஷன்னா சீனியர் லாயர் ஆகலாம், இல்லாட்டி ஜட்ஜா கூட ஆகலாம். அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நீங்க அட்டன் பண்ற கேஸ்லாம் ஜெயிப்பீங்க. வழக்கு உங்க மேல இருந்தாலுமே அந்த வழக்கெல்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க. பெரும் அரசு தலைவர்கள் மேல இந்த காலகட்டத்துல வழக்கு போடுற மாதிரி அமைப்புகளே இருந்தாலும் அந்த வழக்குகள்லாம் ஆதாரம் இல்லாதனால விலகிரும். அரசு எதிர்த்து அத அரசாங்கத்தை எதிர்த்து எதை ஒரு வேலையை நீங்க பண்ணாலும் அதுல நீங்க ஜெயிப்பீங்க. எனக்கு அரசாங்கம் இதை பண்ணல, நான் அதனால இவங்க மேல கேஸ் போட போறேன், போடுங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க. காரணம் என்ன? ஆறாம் அதிபதியும் வீக்கு, எட்டாம் அதிபதியும் வீக்கு, சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம். சோ எந்த ஒரு அரசுக்கு எதிரான ஒரு வேலையை நீங்க செய்யும் போதே அதுல நீங்க ஜெயிப்பீங்க. உங்க பக்கம் நியாயம் இருக்கணும். ஏன்னா குரு உச்சமாகிறாரு, நியாயமும் இருக்கும், ஜெயிப்பீங்க. அதே மாதிரி ஊருக்குள்ளே பெரிய தலைக்கட்டு மாதிரி உள்ள குடும்பத்தை நீங்க கொஞ்சம் ஏதாவது இழுக்கா பேசுற மாதிரியோ தேவையில்லாம அவங்க மனசங்கடப்படுற மாதிரியோ நடந்துக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மற்றபடி குடும்பத்துல எந்த பாதிப்பும் இல்லாத தந்தை மகன் ஒற்றுமை இந்த நேரத்துல தான் கொஞ்சம் சப்போர்ட்டிவாவே இருப்பாங்க. பரவாயில்ல, எங்க அப்பா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்காரு, நான் எல்லாமே செய்யறேன். அதே மாதிரி அப்பாவோட எல்லா காரியங்களையும் எடுத்து நீங்க செய்யற அமைப்பு, குடும்பத்துக்கு நல்ல பையன் அப்படின்னு பேர் எடுக்கிற அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை. சுக்கிர நீச்சமாகுது, சனியோட தொடர்பு வருது, இப்ப எப்படியா கணவன் மனைவி ஒற்றுமை? ஏழாம் அதிபதி உச்சங்க.
அப்படிங்கும்போது என்ன ஆகும், நான் ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. அடுத்த குழந்தைய கூட ஏற்பாடு பண்ணுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். காரணம் என்னன்னா குரு அந்த அளவுக்கு பலமா இயங்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ற மாதிரி, சுப நிகழ்ச்சிகளை உங்களை தலைமை தாங்க சொல்லி அட்டன் பண்ற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ உங்க வாழ்க்கை இந்த காலகட்டத்துல ரொம்ப அற்புதமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரியா பயன்படுத்திங்க. அக்டோபர் இருபத்தி நாலுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு சிறிது சிறு பாதிப்பு வந்தாலும் எந்த மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.